நீங்க யாருக்காக பார்க்க வந்திருக்கீங்க?
என் பையன்.
பையனுக்காக. பையனுடைய என்ன படிச்ச டீட்டெயில்ஸ் சொல்லுங்க சார். அப்படியே நீங்க கொஞ்சம் மைக் கிட்ட வச்சுங்க.
பையன் பிஇ முடிச்சிருக்கான். பையன் பிஇ முடிச்சிருக்கான்.
ம்.
எம்எஃப்எல்ல கான்ட்ராக்ட் வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
ம். எவ்வளோ சம்பளம்?
20 30 ரூபா நைட்டுக்கு வாங்குறான்.
30,000 சம்பளம். ஜாதி?
ஜாதி தேவர்.
தேவர். பூர்வீகம் எந்த ஊர் உங்களுக்கு?
இதுதான் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். இப்போ நீங்க வந்து தேவரில் பார்க்குறீங்களா, வேற இதுலையும் பார்க்கலாம்?
அதான் முப்பது இருந்தாலும்.
ஓகே. பையன் பிறந்த வருஷம்னு சொன்னீங்க?
97.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
பூச நட்சத்திரம்.
அதாவது இவங்க தேவர்ல வந்திருக்கிறாங்க, பூர்வீகம் தஞ்சாவூர். ஏன்னா வரணும் தான் சொன்னீங்கன்னா நேரா அப்பா அம்மாட்ட பேசலாம் பண்ணல. எப்படி எதிர்பார்க்குறீங்க சார் நீங்க?
நார்மல் பேமெண்ட் தான் இருந்தால் போதும். நாங்கள் நல்லா படிச்சிருக்கணும்.
கொஞ்சம் மைக் கிட்ட வச்சு, கிட்ட வச்சு.
நார்மலாக இருந்தால் போதும்.
நார்மலாக எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. ஆனால் தேவரில் தான் வேணும், வேற இதுல வேணாம்.
ஆமாம்.
சரி சரி. இவங்க பார்த்து சொன்னீங்கன்னா பேசுவாங்க, பண்ணுவாங்க சார்ப்பா. பார்த்து சொல்ல. உங்களுக்கு தஞ்சாவூர் சொன்னா பரவாயில்ல.
தஞ்சாவூர், கடலூர், வேறு எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல.
இப்போ இங்கே சொந்த வீடு தானே உங்களுக்கு?
இது என் சொந்த வீடு. நான் ஈபியில் வேலை செய்கிறேன்.
ம். இபியில் ஒர்க் பண்ணுறேன். பிறந்த வருஷம் என்ன சொன்னீங்க?
97 அக்டோபர் இதே மாதம் 24ஆம் தேதி.
97. ம். 20.
23.
எனக்கு 23. சரி சார், சொல்லுங்க. சரிங்களா? யாருக்கா பார்க்க வந்திருக்கீங்க? அவங்க பையனுடைய விவரத்தெல்லாம் சொல்லுங்கம்மா.
பையன் வந்து தினேஷ் பேரு.
ம்.
30 வயசு இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ம்.
ஸ்டாண்ட் அப் கம்பெனியில் முகப்பேரில் ஒர்க் பண்றான்.
ம்.
நாங்கள் இப்போ லீஸுக்கு இருக்கோம்.
ம்.
ஆனால் 1/4 கிரவுண்ட் இடம் இருக்கு.
ம்.
பொண்ணுக்கு இப்போ தான் மேரேஜ் பண்ணிட்டோம். ஒரு 3 வருஷம் ஆகுது.
சரி. ம்.
கல்யாணம் மேரேஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட்டலான்ட்டு.
என்ன ஜாதிம்மா நீங்க?
நாங்கள் முதலியார்.
இது வந்து ஜாதி தடை இல்லை, பரவாயில்ல, வேற கேஸ்ட்ல பார்க்கலாம். சரி சரிம்மா.
ஏன்னா ஏஜ் ஆகுது.
அது தெரியும், வேற கேஸ்ட்ல பார்க்கலாம் மட்டும் சொல்லுங்க.
பார்க்கலாம்.
சரி சரி சரிம்மா. வேற பையன் எவ்வளோ சம்பளம் சொன்னீங்களா?
40,000 சம்பளம்.
40,000 பையன் சம்பாதிக்கிறான். இவங்க ஜாதியில முதலியார், ஜாதி தடலை. யாருன்னா தான் தொடர்புகளை நேராக பேசலாம் பண்ணலாம். மாப்பிள்ளை வந்திருக்காரம்மா?
இந்த இப்போ வர சொன்னா வந்துடுவான்.
மாப்பிள்ளை. சரி சரி சரி. நீங்க வந்துட்டு அம்மா அக்கா.
ஆமா, அக்கா.
ஆமா, சரி வந்துருங்க. யாரா பார்த்து உன் பையனுடைய பேரு, ஜாதிலாம்.
சுபாஷ்.
ம்.
வன்னியர், பதிவெண் 8577.
ம்.
பி மெக்கானிக்கல் முடிச்சு படிச்சிருக்காரு.
ம்.
ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணார்.
ம்.
மாத வருமானம் 1,10,000.
ம்.
வேற என்ன சொல்லுங்க.
ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
சதி நட்சத்திரம், கும்பராசி.
இவரு வன்னியர், அவங்க அப்பா தான் பேசுறாரு. மாசம் 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. நல்ல ஒரு பொண்ணா இருந்தா சொல்லி தொடர்பு நேரம் அவங்க அப்பாட்ட பேசிலாம் பண்ணிக்கலாம். யாருனா இருந்தா பேசுங்க, பண்ணுங்க.
வேற என்ன தாம்பரத்துல இருக்கீங்க.
இருக்கோம்.
யாருக்காக பக்கம் வந்திருக்கிறீங்க?
பையனுக்காக பார்க்க வந்திருக்கோம்.
பையனுக்காகவா?
பையன் பேர் ஜெயராஜ்.
ம், கொஞ்சம் கிட்ட மைக்கு வச்சுங்க.
பையன் பேர் ஜெயராஜ்.
ஆ, அப்படின்ட்டு.
எங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ம் ம் ம்
பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. பையன் தான் இப்போ பார்க்க வந்துக்கிறோம். பையன் வந்து இப்போ 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
ம் ம்
அவருக்கு தான் இப்போ பொண்ணு பார்க்க வந்துருக்கோம். மகர ராசி, திருவோண நட்சத்திரம். நாங்கள் வந்து கவரநாயுடு. எங்களுக்கு ஜாதி தடை இல்லை, பரவாயில்ல. பொண்ணு 10th +2 படிச்சிருந்தா போதும்.
ம்.
எதிர்பார்க்கல, விவசாயம் நாங்கள் எதிர்பார்க்கல.
நாயுடு ஜாதி தடையில சொல்றாங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பொண்ணு ஒன்று கொடுத்துருக்குறேன். அந்த பொண்ணுகிட்ட பேசுற. வேற என்ன பொண்ணு 2001 மீனவர் பொண்ணு. மீனவர் பொண்ணு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். யாருன்னா இந்த பையன் தான் சொல்லுங்க. 2001 அந்த பொண்ணு பிகாம் படிச்சிருக்கு. 5 சவரம் தான் போடுவாங்க. யாருன்னா உங்களுக்கு தேவைப்பட்டா பையன் 95 மேல இருந்து தொடர்பு கொள்ளலாம். பொண்ணு 2001 பிறந்த பொண்ணு, சிம்மம் மக நட்சத்திரம், பிகாம் படிச்சிருக்கு. அவங்க 5 சவரம் தான் செய்வாங்க. யாருன்னா வேணும்னு தொடர்பு கொண்டா மேற்கொண்டு பேசலாம். பையன் பேரு எல்லா டீட்டெயில் சொல்லுங்கம்மா.
பையன் பேரு சத்ய ஜெயந்த்.
கொஞ்சம் மைக் கிட்ட வச்சுங்கம்மா.
28 வயசு நடந்துட்டு இருக்கு.
ம் ம், கொஞ்சம் கிட்ட மைக் வச்சுங்க.
சத்ய ஜெயந்த்
ஆ ஆ ம், 1 இயர்.
1 இயர்.
ராசி நட்சத்திரம்.
பிரைவேட் கம்பெனியில டிரான்சாக்ஷன் மேனேஜரா வேலை பார்க்குறாப்புல.
ம்
60,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாப்புல.
ம். என்ன எப்படி எதிர்பார்க்குறீங்க? வேற என்ன எதிர்பார்க்குறீங்கம்மா?
பொண்ணு மினிமம் ஒரு டிகிரி படிச்சிருக்கணும்.
ஒரு டிகிரி படிச்சிருக்கணும். பையன் ராசி நட்சத்திரம் சொல்லிட்டீங்களா?
இந்த துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம்.
நான் சொல்லுங்கம்மா. ம். இப்போ வந்து இவங்களை வந்து பையன் துலாம் சுவாதி, இதுக்கு ஏன் வேணா ஜாதி தடைன்னு சொல்லுங்க. எல்லாம் சொல்ல சொல்லுங்க. மாற்று யாரா சொல்லுங்க. அவங்களுக்கு முழுக்க முழுக்க இலவசமா பண்ணிருக்கோம். போன மாசம் வச்சோம். போன வாரம் 14ஆம் தேதி வந்தாங்க. 18ஆம் தேதி நிச்சயம் ஆச்சு. அடுத்த மாசம் கல்யாணம். அந்த மாதிரி முயற்சி பண்ணா எல்லாருக்கும் முயற்சி விடாமுயற்சி திருமணம் நிச்சயம். நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ கண்டிப்பா எல்லாரும் விரைவில் திரும்ப உண்டு. ஆனா நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. முயற்சி பண்ண கண்டிப்பா எல்லாரும் கல்யாணம் உண்டு. அதுக்குதான் இந்த கூட்டம் சுயவரம் வச்சிருந்த மாசம் மாசம் ஒரு ஒரு கேஷா பிரிச்சு வச்சு பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு விரைவில் கல்யாணம் நடைபெறுதான் பண்ணிருக்கோம். நீங்களா சப்போர்ட் பண்ணினா கண்டிப்பா முடியும். ஒரு ஒரு அறிமுகப்படுத்துறேன்.